எஸ்டே கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் எல்லாம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் அனைவருக்கும் வணக்கம் செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் ரெண்டாம் தேதி வரையிலும் இருவார சேவை நல்ல திட்டங்கள் வழங்குவதற்காக இந்த இன்றைய கூட்டம் நடைபெற்றது மாண்முக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய பிறந்த தினமான பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி வரையிலும் இந்த சேவை வாரம் இருவார சேவை நலத்திட்டங்கள் வழங்குவதற்கு முடிவெடுத்து தன்னுடைய பதினேழு வயதிலிருந்து எழுபத்தைந்து வயது வரையிலும் மாண்முக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டிற்கு செய்த பெரும் சேவைகள் இந்திய நாட்டின் பெருமையை தலை நிமிர்த்தி நின்ற மாபெரும் தலைவர் அவருக்கு எடுக்கப்படுகின்ற விழாவின் காரணமாகவும் அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி பிறகு பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய நாள் அந்த நாள் பிறகு லால் பகதூர் சாஸ்திரி எல்லாம் மனதிலே வைத்து அக்டோபர் ரெண்டாம் தேதி வரையிலும் கிளை வரையிலும் அமைப்புகளை ஏற்படுத்துவதற்காக இந்த கூட்டம் நடைபெற்றிருக்கிறது இந்த கூட்டத்திற்கு எங்களுடைய மாவட்ட தலைவர் சந்திரசேகர் வசந்தராஜன் மற்றும் கர்நாடகா தமிழ் மாடு தமிழ்நாட்டினுடைய இணை பொறுப்பாளர் மாண்புக்கு முன்னாள் எம்எல்சி எங்களது பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய சுதாகர் ரெட்டிஜி அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் பேச आफ नाशनल भारतीय जनता पार्टी अंडर दि लीडरशिप जेपी नड्डाजी जश्नोर मे अनौन देवा पक्वाड दट इज सर्वीर ओरिएटेड प्रोग्राम स्टार्टिंग फ्रॉम सेवंटीन सेप्टर दिलोड प्राइम मिनिस्टर् बर्तडे फिफ्त दीनदयाल उपाध्याय जी बर्तडे अंड सैक अक्टोबर महाात्मा गांधी लाल बहादुर शास्त्र शास्त्री जी We are honoring that uh, with the service. BJP is meant for service. Desim, nation first, party next, family or self lost. That is our basic ideology of this party. With this motive, we are celebrating, honoring our great leaderships, remembering their supreme sacrifices and also ongoing projects, ongoing good governance of. నరేంద్ర మోడీ జీస్ లెడ్ ఎన్ గవర్నమెంట్ ఇన్ లాస్ట్ ఇవెన్ ఇయర్స్ అండ్ వేరియస్ ఫ్రెండ్స్ వీ ఆర్ ఆర్గనైజింగ్ ఇన్ ద నేమ్ ఆఫ్ సేవా బ్లడ్ డొనేషన్ క్యాంప్స్ బై భారతీయ జనతా పార్టీ యువ మోర్చా మహిళా మోర్చా ఆల్ మోర్చా విల్ టేక్ హెల్త్ క్యాంప్స్ అండ్ స్వచ్ఛ భారత్ క్లీన్లీనెస్ ప్రోగ్రామ్స్ అండ్ ఆల్సో ఎక్సిబిషన్స్ ఆన్ సెంట్రల్ గవర్నమెంట్ మధ్య అర వేరియస్ డెవలప్మెంట్ అండ్ అచీవ్మెంట్స్ ప్రోగ్రామ్స్ స్పోర్ట్స్ మీట్స్ సెవరల్ ప్రోగ్రామ్స్ విట్ డిజైన్ ఎవరి వేర్ అక్రోస్ ది తమిళనాడు అప్ టు గ్రాస్ రూట్ లెవెల్ వీఆర్ ఇన్వాల్వింగ్ అవర్ క్యాడర్ టూ సెలబ్రేట్ దిస్ సేవా పక్వాడా ప్రోగ్రామ్ దట్ ఈ సర్వీస్ ఓరియంటెడ్ ప్రోగ్రామ్ బై ది ఈ అండ్ ఎవరి ఫ్యామిలీ మెంబర్ ఆఫ్ అవర్ భారతీయ జనతా కచ్చి దట్ ఈస్ ద మెయిన్ మోటివ్ ఆఫ్ దిస్ ప్రోగ్రామ్ ఎంటైర్ కంట్రీ కశ్మీర్ టూ కన్యాకుమారి ఇట్ ఈ హెపనింగ్ इंपार्टेंट क्वेश्चन आलो यूल आर्कशॉप टूडे वी आर हावी वि रेस्पासीबल पर्सन से पीपल अबउट थ्री टू फोर हंड्रेड पर्सन एक्स दू आर लुकिंग अफ टू दिस से पकवाड एंड थ्रू ట్రూ లెటర్ అండ్ స్పిరిట్ వీఆర్ ఇంప్లిమెంట్టింగ్ దిస్ ప్రోగ్రామ్ అండ్ అండ్ రోజ్ ది లీడర్షిప్ ఆఫ్ నయనా నాగేంద్రన్జీ మహిళ అదేవా ది భారతీయ జనతా పార్టీ తమిళనాడు వీల్ ఇంప్లిమెంట్ వెరీ ఎఫెక్టివ్లీ వేరియస్ ఫ్రెండ్స్ ఆల్రెడీ వీ హోనల్ కాన్ఫరెన్స్ అండ్ క్రిజునల్ వ్యాలీ బూత్ లెవెల్ కాన్ఫరెన్స్ స్ట్రెంతనింగ్ ఆఫ్ ది బూత్ లైక్ దట్ సెవెరల్ ప్రోగ్రామ్స్ యూ విల్ హ్యా అండ్ దిస్ పర్టిక్యులర్ ప్రోగ్రామ్ టుడే వీఆర్ మీటింగ్ అట్ కోయం ఆన్ వర్క్ షాప్ వీఆర్ టు నల్వనైజ్ நான் அவருடைய கட்சியிலிருந்து அவர் கூட்டங்க வெளியே போயிட்டாருந்தான் நான் எப்படி காரணம் என்ன காரணத்தை சொல்லி அவர் சொல்றாரு தெரியல ஆக்சுவலாக என்ன பேட்டி கொடுத்தாங்க என்னை அப்படிங்குற இப்போ தான் மீட்டிங்ல இருந்தேன் நீங்கள் கூப்பிட்டோன்னு நிறைய வந்திருக்கிறேன் பாரதிய ஜனதா கட்சி என்றைக்குமே கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் நினைக்கிறோம் அதுலேயும் என்னுடைய தனிப்பட்ட முறையில் திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று சொன்னால் எல்லாராலும் எல்லோரும் ஒன்று சேரணும்ன்ட்டு நான் எல்லா நேரங்களிலும் பேசுகிறேன் ஒரு இடத்துலையாவது நான் யாரும் வேண்டாம்னு சொன்னதே கிடையாது எல்லா காலத்திலும் எல்லா பேட்டியும் என்னுடைய எல்லா பேட்டியும் எடுத்து பார்த்தா எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் தான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு தான் நான் எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கேன் அவர் பயன்படுத்தின பதம் வந்து ஆடம்புடன் நடந்து கொள்கிறார் மெயினாக நான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை முன்னாள் மாநில முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வந்து ஒருங்கிணைத்து கொண்டு போனாரு ஆனா நைலா நாகேந்திரன் ஒருங்கிணைத்து கொண்டு போல அப்படிங்கிற குற்றச்சாட்டு அது அவர் சொல்ல குற்றச்சாட்டுக்கு நம்ம எப்படி பொறுப்பேற்க முடியும் ஒருத்தர் இருக்காங்கன்னா யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லலாம் இப்போ வந்து பாராளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா டிடிவியோட கூட்டணியில் இருந்தோம் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கு இந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு இடத்துல போட்டி போட்டாங்க ரெண்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காங்க நாங்கள் யாரையும் குறை சொல்லலையே அவர் சொல்கிற மாதிரி நாங்கள் யாரையும் திருப்பி குறை சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை அதுக்கான ஏற்பாடு அதுக்குள்ள ஆளும் நாங்கள் இல்லை

அடுத்த தலையிடாது ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி கூட்டணி பற்றி பேசும்போது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை சொன்னாங்க அதுவரையிலும் இதுவரையிலும் அதுதான் நாங்கள் எந்த கட்சியிலும் நாங்கள் வந்து ஓபிஎஸ் ரெண்டு பேரும் விலகி போனவங்களா கட்சிக்குள்ள சேர்த்த மாட்டேன்னு சொல்லி அதிமுக சொல்லியிருக்காங்க ஆனா அதிமுக பாஜக கூட்டணி தெளிவா போகணுன்றதா தான் நீங்க வந்து டிவி எப்படி இருந்தாலும் ஒரு தகவல் இருக்கு நாங்க எப்படி வெளியேற்ற முடியும் அவர் ஒரு தனி கட்சி வச்சிருக்காரு அவர் கட்சி நம்ம எப்படி வெளியே போக சொல்ல முடியும் நம்ம நாங்க இன்னைக்கு அவர் வேலை மரியாதை வச்சிருக்கிறோம் இப்பவும் நான் சொல்றேன் எல்லாரும் ஒன்னா தான் திமுக வீழ்த்த முடியும் திமுக வீழ்த்த வேண்டாம்னு நினைச்சாங்கன்னா அவங்க அவருடைய விருப்பம் அது ஆனால் திமுகவை வீழ்த்தவனு சொன்னால் எல்லாரும் ஒன்று சேரணும் இன்றைக்கும் சொல்கிறேன் ஆரம்ப காலத்திலேருந்து நான் தலைவர் பதவி ஏற்ற நாளிலிருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன் இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் நான் தலைவராகிறதுக்கு முன்னாடியே சட்டமன்ற கட்சி தலைவராக இருக்கும் போது இன்றைக்கு இருக்கிற அண்ணன் சேலஞ்சர் துறை எம்எல்ஏங்க இருக்காரு அவருக்கும் நல்லா தெரியும் அன்னைக்கே நான் வந்து கூட்டணி வேணும் திரு டிடிவி கூட்டணி வேணும் வேணும்னு அன்றையிலேருந்து இன்றைய நான் சொல்லிட்டு தான்

அதாவது எல்லாரும் ஒன்னா சேரணும் திமுக வேண்டாம்னு நினைக்கிற மாதிரி எண்ணங்கள் இருந்தா அந்த மாதிரி பேசுறதுக்கு வாய்ப்பு அதாவது என்ன பொறுத்த எல்லாரும் ஒன்னும் சேரணும் சார் எல்லாரும் ஒன்னு சேர்ந்தாதான் திமுக வீழ்த்த முடியும் அது அவருடைய கட்சி உங்க வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்காது நான் எப்படி தலையிட முடியும்

மீண்டும் அவர்களை அகில இந்திய தலைமை முடிவு செய்யும் அவள் என்ன தனிப்பட்ட முறையில் சொல்றேன் இந்த கூட்டத்திலே சொல்றேன் திமுக வர வேண்டாம் அவங்க என்ன இருந்தால் அவர்கள் வர இங்கே நான் வரவேற்கிறேன்

மதிப்புக்குரிய திரு ஏ அவர்கள் பாராளுமன்றத்தில் கூட்டணி இல்லை அதனால ஒரு சைடு மாறும் மாறி மாறி வரும் அதனால இதை வச்சு ஒரு முடிவு பண்ணிட முடியாது நீ அவசர பட வேண்டாம் நல்லது நல்லது ரெண்டாயிரத்தி வரும் சார் வரும் கூட்டணி உங்களுக்கு இருக்குமே உங்களுக்கு தெரியுங்களா அண்ணா திமுக இருக்கிறோம் நாங்கள் இருக்கிறோம் பிறகு பாரிவேந்தர் கட்சி இருக்குது ஐயா ஜே கே வாசனுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்குது பிறகு அண்ணன் ஏசி சண்முன் தலைமையிலான கட்சி இருக்குது சமாதப்படுத்துக்கு முயற்சி இருக்குமா சார் ஓபிஸ் விவகாரத்திலேயே பயங்கரமா பொய் சொல்லிட்டாரு போய் சொல்லிட்டாருக்கு நடந்து நாளைக்கு எனக்கும் நடக்குற மாதிரி சொல்றாரு அவரை சமாதானப்படுத்தவோ இல்ல மீண்டும் அவர்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு நீங்க முயற்சி எடுப்பீங்களா முயற்சி எடுக்கலாம் சார் இப்போ அமமுக சேர்ந்த உடனே ஏதோ நிபந்தனை அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி எங்க தெரியுமா அது எனக்கு தெரியாது தான் கேட்கணும் நீங்க அந்த நிபந்தனைய சொல்லுங்க அந்த நிபந்தனைய நயினார் ராஜேந்திரன் கேட்டு நான் திருப்பி உங்கள்கிட்ட வரேன்னு சொல்லுங்க அந்த நிபந்தனைய வச்சு நான் ஒரு வீட்டுல வேணாலும் போய் கேட்கறேன் ஒண்ணு தெரிஞ்சிருங்க அதாவது புகச்சல் வந்து சாதகமா இருக்குமா இல்லையா ரெண்டாவது விஷயம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க நான் தயவு செய்து உங்களுக்கு தெரியும் அதாவது இன்னைக்கு நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள் எத்தனை இருபத்தி நாலு லாக்கப் டெத்து இருபத்தி நாலு லாக் டெத்து எல்லா இடத்துலையும் எல்லா இடங்கள்லயும் என்ன நடக்குது போதை பொருள்கள் அதுக்கு பிறகு எல்லாம் அடிபட்டு நேற்று கூட ஒரு திமுக ஆபிஸ்க்கு முன்னாடி டிஜிபி ஆஃபீஸ்க்கு முன்னாடி திமுக கூட்டணியில் ஒரு கட்சி வந்து ஆள அடிக்கிறாங்க கேமராவில் பதிவாகுது இன்னைக்கு போடல நாட்டு வடிகண்டு இது என்ன சார் உண்டு பேசினா இதுக்கு போய் கருத்து கேட்கறீங்க சட்ட ஒழுங்கு சரியில்லை சார் இதுக்கு போய் கருத்து ஒருத்தர் அறுவலத்துக்கு வெட்டினா அதை பற்றி கருத்து என்னன்னு கேக்குறீங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை போலீஸ் சரியில்லை முதலமைச்சர் சரியில்லை அதான் நாங்க சொல்ல முடியும் இதெல்லாம் பாத்துட்டு கார்கோ உங்கள் தேடி வந்து டெலிவரி செய்து தரப்படும் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பண்ணுங்க என்றும் உங்களுடன் மை இந்தியா